قال الله تعالى: عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹுவை நம்பிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருளினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்புகளில் அறிவார்ந்தவன், அறிவுள்ளவன் என்று போற்றப்படக்கூடிய ஒரே ஜீவன் மனித ஜீவன் தான். மனிதனுக்கு மரியாதையே அவனுடைய அறிவை கொண்டுதான் என்று உலகம் பறைசாற்றுகிறது. அல்லாஹும் அதை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறான். ஆனால் மனிதன் இயல்பாகவே அறிவு கொடுக்கப்பட்டவனாக இருக்கிறானா என்று பார்த்தால் அறிவு கொடுக்கப்பட்டவனாக இல்லை. ஆடு மாடுகளை நாம் பார்த்திருப்போம். அந்த ஆடு மாடுகள் பிறந்த உடனேயே சற்று நேரத்தில் அது எழுந்து நின்றுவிடும். எழுந்து தன்னுடைய தாயுடைய மடியை அதுவாக தேடி பிடிக்கிறது. யாரும் போய் கண்டுபிடித்து கொடுக்கறதில்லை. அதுவாக தேடி பிடித்து அந்த மடியிலே போய் பாலை குடிக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல உண்பதற்கு விஷச்செடி விஷமானது என்று தெரிந்தால் கண் முன்னாலே பார்க்கிறோம். எத்தனையோ செடிகள் இருந்தாலும் அவைகள் எதிலெல்லாம் விஷம் இருக்கிறதோ அதை போய் எந்த ஆடு மாடும் சாப்பிட்றதே கிடையாது.
ஆனால் மனிதனுக்கு எது விஷம்னு தெரியறதில்லை, எது நல்லதுன்னு தெரியறதில்லை, எது கண்ணுக்கு கவர்ச்சியாக தெரியுதோ எல்லாத்தையும் சாப்பிடலாம். எதெல்லாம் கண்ணுக்கு கவர்ச்சியாக தெரிகிறதோ, எதெல்லாம் மனதிற்கு கவர்ச்சியாக தெரிகிறதோ அவைகள் அனைத்தையும் அவன் உண்டு கழிக்க வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படுகிறான். ஆனால் அறிவுள்ளவன் என்று சொல்லப்படுகிறது. சாப்பிடுறான், சாப்பிட்டதுனால உடம்புக்கு லாபம் கிடைத்ததா அல்லது நஷ்டம் கிடைத்ததா? சாப்பிட்டதுனால உடம்பு தெம்பாக இருக்கிறதா அல்லது செத்து மடிகிறானா என்பது கூட மனிதனுக்கு தெரிவதில்லை. அந்த அளவிற்கு இழிவானவனாகவே மனிதன் இருக்கிறான். அருமையானவர்களே, நம்ம கண்ணு முன்னாடி பள்ளிவாச வாசல்ல எத்தனையோ செடி இருக்குது. நித்திய கல்யாணின்னு ஒரு செடி இருக்குது. அது நிறைய நோய்களுக்கு மருந்து என்று மருத்துவர்கள் சொல்லுவார்கள். அதை நாமெல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் அந்த மருந்து செடியை ஒரு ஆடு மாடு கூட வாய் வைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு நமக்கு காரணம் தெரியறது இல்லை. ஆடு தொடாத இலை என்று சில இலைகள் இருக்கிறது, நிறைய நிறைய இருக்குது. ஆனால் மனிதனுக்கு எதை சாப்பிடுறது கூடும், எதை சாப்பிட்டால் நல்லது என்று தெரிவதில்லை. ஆனாலும் அறிவுள்ளவன் என்று மனிதன் போற்றப்படுகிறான். அல்லாஹ் தஆலா அருள்மொழியில சொல்றான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும். உங்களுடைய தாயுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் தஆலா வெளியாக்கினான். வெளியாக்கும் பொழுது உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அழுக மட்டும்தான் தெரியும், நடக்க தெரியாது, எங்கு உட்கார தெரியாது, படுக்க போட்டா எங்க படுக்கணுமோ அப்படித்தான் படுக்க தெரியும், திரும்பி கூட படுக்க தெரியாது. அந்த மாதிரி இருந்தான். தாயுடைய மடியிலே வைத்து பால் அருந்துவதற்கு கூட தெரியல. வாயில பாலை ஊற்றினா எப்படி முழுங்கணும்னு தெரியாது நம்முடைய குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி ஒண்ணுமே தெரியாமல் தான் நீங்கள் பிறந்தீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒன்றுமே தெரியாது. நம்ம வீடுகளிலே பார்த்திருப்போம், தாய் தன்னுடைய மடியிலே வைத்து மார்பை லேசா அமைக்கி விடுவாங்க. அந்த பிள்ளையுடைய வாயில பால் விழும், அதை முழுங்கணும்னு தெரியாது. ஏதோ ஒரு தடவை தெரியாதப்ப உள்ள போயிடும், அதை விளங்கிக்கிடும். ஓ, இப்படித்தான் முழுங்கணுமோ அப்படின்னு விளங்கி கொண்டு அதை விழுங்க ஆரம்பிக்கும் அந்த குழந்தை. அதற்கு பிறகு பசி தீருது. இது தவிர வேறு ஒண்ணுமே தெரியாது. وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கேள்வி புலனை தந்தான், உங்களுக்கு பார்வையை கொடுத்தான், உங்களுக்கு அறிவை அல்லாஹ் தஆலா தந்தான். எதற்கு? லஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் இருந்து இன்று மிகப்பெரிய அறிவாளிகள் என்று போற்றப்படுகிறீர்களே, ஆக அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகத்தான் இதையெல்லாம் அல்லாஹ் தந்தான் என்று அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். அருமையானவர்களே, அப்படித்தான் உலகத்திலே மனிதன் எது நல்லது என்று எது கெட்டது என்று தெரியாத ஒரு காலம் இருந்தது. ஆனால் அதை பிரித்தறிவிக்க தெரிந்த காலம், அவனுக்கு அறிவு கொடுக்கப்பட்ட காலம் வந்த பொழுதும் கூட மனிதன் அவன் எதையோ நல்லதென்று விளங்கிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமகரு மகரல்லாஹ், நீங்களும் திட்டம் போடுங்கள், நீங்களும் சூழ்ச்சி செய்யுங்கள், அல்லாஹ்வும் திட்டம் போடுகிறான். ஆனால் வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், திட்டம் போடுபவர்களிலே சூழ்ச்சி செய்பவர்களிலே அல்லாஹுவை விட சிறந்தவர்கள் எவருமே இல்லை, அல்லாஹுதான் சிறந்தவனாக இருக்கிறான் என்று அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். அருமையானவர்களே, இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, நம்மிலே நிறைய பேர்கள் குறிப்பாக தனக்கு எது கவர்ச்சியாக தெரிகிறதோ, தனக்கு எது மகிழ்ச்சியாக தெரிகிறதோ, தனக்கு எது நல்லதாக தெரிகிறதோ அதை வேண்டும் என்று அதற்காக வேண்டி கூடிய முயற்சிகளை செய்கிறார். ஆனால் கடைசியில் அது கிடைச்சதுக்கு பிறகு அது நல்லதா கெட்டதா அவருடைய முடிவு என்னன்னு தெரியாது. எத்தனையோ பேர்களை பார்க்கிறோம். ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். ஆண்களாக இருந்தால் குறிப்பிட்ட இந்த பெண்ணை மணந்தே தீர வேண்டும் என்று அவன் கங்கணம் கட்டி வேகமாக இருக்கிறான். அதற்காக வேண்டி தாய் தந்தையை வெறுத்தான், ஊரார்களை எதிர்த்து நின்றான். எத்தனை பேர்கள் வந்தாலும் சரிதான், நான் அடிச்சு புடிச்சு நான் கல்யாணம் முடிச்சே தீருவேன் என்று வேகமாக நிற்கிறான். கல்யாணம் முடிச்சிட்டு அதோடு கூட சில பாடாக படுவான், நிறைய நடக்குது. அதே போல அல்லாஹ்விடத்திலே துஆ கூட செய்வார்கள், ரப்பே நாயனே எனக்கு இந்த பெண்ணை திருமணம் முடித்து வை என்று அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அப்படி கேட்கக்கூடாது. இதுதான் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடாது, அது முறையல்ல. அது ஏன்னா ஒரு பொருள் கிடைக்கிறது என்றால் அந்த பொருள் கிடைப்பதினால் நமக்கு நன்மை கிடைக்குமா அல்லது தீமை பயக்குமா என்று நமக்கு தெரியாது. சில பேர் துஆ செய்வாங்க அல்லாஹ்விடத்திலே, இந்த பெண்ணை எனக்கு வேண்டும் என்று துஆ செய்வார்கள். கடைசியில் கை கிடைக்காம போயிடும். கைக்கு கிடைக்காம யாரோ ஒரு ஆள் கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுவான். அந்த ஆள் கல்யாணம் முடிச்சுட்டு படாத பாடுபடுவான். அப்பதான் தெரியும் நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு நாம தப்பித்துக் கொண்டோம், நாம கல்யாணம் முடிச்சு நாம இந்த வேதனையை பட்டுத்தான் தீர வேண்டும் என்று சிலர்கள் ஆசைப்படுவார்கள். அருமையானவர்களே, இதுதான் மனிதனுடைய நிலைமை. நல்ல அருள்மல்ல சொல்றான், அசான் தக்கரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும். சில விஷயத்தை நீங்கள் வெறுப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வாசான் துஹிப்பு ஷையன், சிலதை நீங்கள் ஆசைப்படுவீர்கள், பிரியப்படுவீர்கள், அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று அருள்மறை குர்ஆன் சொல்லித் தருகிறது. இந்த அடிப்படையிலே அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும், நாயனே எனக்கு எது நலவாக இருக்குமோ எனக்கு நலவை கொடுப்பாயாக, துனியாவிலே நல்லவை தருவாயாக. அல்லாஹ் குர்ஆன்ல துஆவை சொல்லித் தருகிறார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பே, உலகத்திலும் இந்த உலகத்திலும் எனக்கு நல்லதை தருவாயாக, மறுமையிலும் எனக்கு நல்லதை தருவாயாக என்று சொல்லிவிட்டு வக்கினா அதாபன்னார், நரக வேதனையை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. நரக வேதனை என்றால் நாளைக்கு மூத்தா போய் சொர்க்கம் நரகத்தை தீர்மானிக்கப்பட்டு அந்த நரகம் அது மாத்திர நரகம் அல்ல. சிலதை நாம் ஆசைப்படுவோம், ஆசைப்பட்டு அது கிடைத்துவிடும். நல்லதாக இருக்கலாம், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கலாம், மனதுக்கு குளிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அதையே நரக வேதனை துனியாவிலே அனுபவிக்க வேண்டி வரும். சில இது வெளித்தோற்றத்தில் பார்க்கும் பொழுது நரக வேதனை போல தெரியும், அசிங்கமாக தெரியும், அலங்கோலமாக தெரியும், மனதும் அதற்கு ஒப்பாது என்று இருந்தாலும் கூட அது நலமாக இருக்கும். ஆசான் தக்கரகு செய்ய கைருல் லக்கும், அது நீங்கள் வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று அருள்மறை குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆட்சியாகவும் அப்படித்தான், எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு பல வகையான கங்கணங்களை கட்டுவார்கள். பல என்ன கங்கணம் கட்டுவாங்கன்னு தெரியாது. ஆனா எல்லா கங்கணம் கட்டினாலும் சரிதான், இவர்களும் ஒரு திட்டமிடுகிறார்கள், அல்லாஹ்வும் திட்டமிடுகிறார். இவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறார். கடைசியில் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி தான் ஜெயிக்கும். சரி, அல்லாஹ் யார் கூட நிற்பான்? அது ஒரு கேள்வி. உலகத்தில் இருவர்கள் போட்டி போடுகிறார்கள் என்றால் நாம் நிறைய பேர் நினைப்போம், எல்லா பேரும் துவா செய்யறோம், எங்களுக்கு அது கிடைக்கணும், எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வரணும், எங்களுக்கு இப்படிப்பட்ட மன்னர்கள் வரணும், ஆட்சியாளர்கள் வரணும், எனக்கு இன்னும் கிடைக்கணும், எவ்வளவோ தொழுது தொழுது துவா செஞ்சோமே அதெல்லாம் கிடைக்கலையே, மாறி போயிடுச்சு, தொழுதெல்லாம் வீணாக போய்விட்டதா என்று நிறைய சிலர்கள் ஆசைப்படுவார்கள், ஆதங்கப்படுகிறார்கள். அவ்வாறு அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பனூ இஸ்ராயீல் காலத்தில் உள்ள ஒரு சரித்திரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சரித்திரம்? ஒரு பெண் தன்னுடைய குழந்தைக்கு மடியிலே வைத்து பாலூட்டிக் கொண்டிருக்கிறாள். ஒரு பெண் தன்னுடைய குழந்தைக்கு மடியிலே வைத்து பாலூட்டிக் கொண்டு இருக்கிறாள். பாலூட்டக்கூடிய நேரத்தில் ஒரு வாலிபன் குதிரையிலே செல்லுகிறான். அவனை பார்த்ததும் அந்த தாய் துஆ செய்கிறார், ரப்பே நாயனே, என் பிள்ளைய இந்த வாலிபனை மாதிரி ஆக்கு, இவனை மாதிரி ஆக்கு, இந்த ஜவானை போல ஆக்கு, இவனை மாதிரி ஒரு நிலைமையை கொடு என்று துஆ செய்யும் பொழுது அந்த குழந்தை மடியிலே வைத்திருந்த பாலை வாயை சற்று வெளி எடுத்து, யா அல்லாஹ் என்னை அவனை போல ஆக்கி விடாதே என்று அந்த குழந்தை சொல்லிட்டான். பச்சை புள்ள சொல்லிச்சு. இந்த அம்மாவுக்கு சில பேர் புள்ள பேசாதான்னு ஆசைப்படுவாங்க. எப்பம்மா நீ பேசுவ? ஒரு பிள்ளைய பார்த்து தாய் கேட்டுச்சான், எப்பம்மா நீ பேசுவ, எப்பம்மா நீ பேசுவ என்று அந்த பிள்ளைய பார்த்து ஆசைப்பட்டு கொஞ்சி கொஞ்சி கேட்டுச்சான். அந்த புள்ள ஒரு நாள் கேட்டுச்சான், அம்மா நீ எப்ப தாலி இருப்பேன்னு, நீ பேசாம இருக்கிறதால நல்லதுன்னு நினைச்சாலும் அந்த தாய் என்று ஒரு கதை சொல்லுவார்கள் அல்லவா? அதே போல இந்த அம்மா நினைச்சாங்க, நீ எதுக்குடா பேசுற, நான் எது நல்லது உனக்கு நினைக்கிறேனோ அது வேண்டாங்கிறியடா என்று ஆதங்கப்படுகிறார். இன்னும் சற்று நேரத்திலே ஒரு அடிமை பெண், ஒரு பெண்ணை சிலர்கள் இழுத்து கொண்டு வருகிறார்கள். இழுத்து வரும் பொழுது அடிக்கிறார்கள். அந்த பெண்ணை பார்த்து நீ விபச்சாரம் செய்தாய், நீ திருடினாய், நீ என்று அடித்துக் கொண்டு ஓடி வருகிறார்கள். அதை பார்த்தான அந்த அம்மா, ரப்பே நாயனே, என் பிள்ளைய இந்த மாதிரி ஒரு இழிவான கேவலப்படுத்துகிறாரே என்று துவா செய்தாங்க. அப்ப அந்த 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 குழந்தை அதே போல மடியிலிருந்து வாயை வெளியே எடுத்து, அல்லாஹ் என்னை இதை போல நீ ஆக்குவாயாக என்று துவா செஞ்சு. அந்த அம்மா கோபம் வந்துருச்சு. அந்த பிள்ளையை பார்த்தே கேட்டுச்சா, ஏமா இப்படிலாம் சொல்றேன்னு. அந்த புள்ள சொல்லுச்சு, ரப்பே என் அம்மா, முதல்ல ஒரு வாலிபனை பார்த்து நீ ஆசைப்பட்டாய். அந்த வாலிபன் அவன் திருடன், அவன் மூர்க்கன், அவன் மோசக்காரன், மக்களை அடக்கி ஆளக்கூடியவன். அவனை போல என்னை ஆக்காதே, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், எனக்கு அல்லாஹ் தஆலா அறிவித்தான் என்று அந்த குழந்தை சொல்லிட்டான். அதே போல ஒரு பெண்ணை, ஒரு அடிமை பெண்ணை இழுத்து வந்தார்கள். நீ நினைச்ச அதை மாதிரி ஆக்காதேன்னு இல்லை, அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண் தவறு செய்யவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, அது அநியாயமாக அந்த பெண்ணின் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நான் அநீதி இழைக்கப்பட்டவனாக இருக்கலாம், அநியாயம் செய்பவனாக இருக்கக்கூடாது, ஒரு மூமினுக்கு அழகல்ல என்று அந்த குழந்தை சொன்ன செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, இப்ப எது நல்லது எது கெட்டது நமக்கு தெரியல. எது நல்லது எது கெட்டது நாம வெளி தோற்றத்தை பார்த்து நமக்கு கவர்ச்சியாக தெரியலாம். சில இது கவர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். கவர்ச்சி இல்லாத ஒன்றை வாங்காமல் இருப்போம், கவர்ச்சியான ஒன்றை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அதெல்லாம் ஒரு நல்ல பழக்கம் அல்ல. நுனிப்புல் மேய்கிற மாதிரி உள்ள பழக்க வழக்கம் உலகத்தை அப்படிதான் நடக்குது. நல்ல படிச்சா கை நிறைய சம்பளம் வாங்கலாம், நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. மதரசாவுக்கு ஓத விட்டா என்ன அப்படி என்ன சம்பளம் கிடைச்சிரும், ஊர் வேலை தானே பார்க்கணும், அது ஒரு கேவலமானது தானே என்று சிலர்கள் நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அது அல்ல. இதனுடைய விளைவு இப்பொழுது தெரியாது. ஒரு ஆலிமுடைய விளைவு துனியாவிலே தெரியாது. ஒரு ஆலிமுடைய சக்தி என்ன, மகிமை என்ன என்பது துனியாவிலே தெரியாது, பின்பு தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கும். இதே போல எத்தனையோ நம்முடைய வாழ்க்கை நிறைய சம்பவங்கள் நடக்குது. ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை, ஹுதைபியா உடன்படிக்கைனா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவாசிகளாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரியாக பார்த்தவர்கள் இருவர்கள் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்? இந்த ஒப்பந்தத்திற்காக வேண்டி வந்ததே மக்காவாசிகள் தான். ஒப்பந்தம் சில ஒரு ஒருதலை பட்சமான ஒப்பந்தங்கள் நடக்குது. என்ன ஒப்பந்தம் நடக்குது? நீங்கள் இந்த ஆண்டு மக்காவுக்குள் வரக்கூடாது, மதீனாவில் இருந்து நீங்க திரும்பி போயிடணும். சரி, ஓகே. அதே போல யாராவது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தால், யாராவது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தால் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களை மக்காவுக்கே திருப்பி அனுப்பி விட வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டாங்க. அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகேன்னு சொன்னாங்க. அதே போல யாராவது ஒருவர் மதீனாவில் இருந்து அவர் தன்னுடைய தாய் மதம் என்று சொல்லக்கூடிய நாங்கள் மூதாதையருடைய மதத்தை மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்று மக்காவிற்கு ஒருவர் வந்தால் அவரை நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம், நான் எங்க ஊர்லேயே வச்சுக்கிடுவோம் என்று சொன்னார்கள். அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி என்று சொன்னார்கள். ஒப்பந்தம் எழுதும் பொழுது இது மக்காவாசிகளுக்கும் முகமது ரசூலுல்லாஹ்விற்கு ஒப்பந்தம் என்று அவர்கள் போட்டாங்க. ஆனால் அவங்க அந்த மக்கள் சொன்னார்கள், முகமது ரசூலுல்லாஹ் என்று போடக்கூடாது, நாங்க தான் முகமது ரசூலுல்லாஹ் என்று ஒத்துக்கொள்ளவில்லையே, அப்துல்லாவுடைய மகன் ஆமினாவுடைய மகன் முகமது என்றுதான் எழுத வேண்டுமே ஒழிய நாங்கள் முகமது ரசூலுல்லாஹ் என்று ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி என்று சொன்னார்கள். பக்கத்தில் இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் கடுமையான கோபம். ஒருதலை பட்சமாக தீர்ப்பு சொல்றாங்க, ஒப்பந்தம் எழுதப்படுது, எல்லாமே ஒருதலை பட்சமாக இருக்கிறது என்று ஆதங்கப்படுகிறார்கள். உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. அல் அஸ்லாம் பில் ஹக்கி யா ரசூலுல்லாஹ், நாம் சத்தியத்திலே இல்லையா, நாம் நியாயத்திலே இல்லையா, அவங்க சொல்றதுக்கு ஃபுல்லா ஒத்துக்கிட்டே போறீங்களே எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் நபிப்பா, எனக்கு தெரியும், உங்க வேலையை பார்த்து போங்கன்ட்டாங்க. இன்னும் இருந்தும் கூட உமர் நாயகம் அவர்களுக்கு ஆதங்கத்தை அடக்க முடியல. நேர அபூபக்கர் நாயகத்திட்ட போனாங்க. எஜமானே, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம சத்திய மார்க்கத்தில் இருக்கிறோம், அப்படி இருந்தும் கூட இது போன்ற ஒருதலை பட்சமான ஒப்பந்தத்திற்கு கையெழுத்திட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் என்று ஆதங்கப்படும் பொழுது அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க, அவங்க நபி, அவங்க ரசூலு, அவங்களுக்கு வேதம் இறங்கிக் கொண்டு இருக்கிறது, வஹி அவங்களுக்கு இறங்குது, அவங்களுக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த ரசூலுல்லாஹ்ட்ட எதிர்த்து பேசுறாங்க, அந்த அளவிற்கு நியாயமா இல்லையே என்று வெளித்தோற்றத்திலே தெரியுது. மக்காவாசிகள் ஒப்பந்தம் போட்டாங்க. ஏன் ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னா, இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டா யாரும் இஸ்லாத்திற்கு மதம் மாற மாட்டாங்க, யாரும் இஸ்லாத்திற்கு செல்ல மாட்டார்கள், யாரும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்ல மாட்டார்கள் என்று அவர்கள் ஐடியா போட்டாங்க. ஆனால் 6 ஆண்டுகளிலே நடக்காத சில காரியங்கள் மக்காவில் இருந்தவர்கள் மதினாவிற்கு தாராளமாக வந்து சென்றார்கள். மதினாவிலே உள்ளவர்கள் மக்காவிற்கு வியாபார நிமித்தமாக வந்து சென்றார்கள். எல்லாம் தாராளமாக நடந்தது. ஆனால் மக்காவிலே இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இஸ்லாத்தையும் விரோதமாக பார்த்தவர்கள் மதினாவிற்கு வந்து சஹாபாக்களை பார்த்து, சஹாபாக்களுடைய பண்பாடுகளை பார்த்து 6 ஆண்டுகளில் நடக்காத மாற்றங்கள் எல்லாம் 2 ஆண்டுகளில் வேகமாக வளர ஆரம்பித்து விட்டது. இதை பார்த்து அவங்களால தாங்க முடியல. ஆக வேகமா வளர்ந்த ஒப்பந்தத்தை அவங்களே கிழிச்சாங்க. அருமையானவர்களே, ஏன்னா அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் சில அற்புதங்கள் தெரியும், சில ரகசியங்கள் தெரியும். கடைசியில் அல்லாஹ் தஆலா யாருடைய சப்போர்ட்டில் இருப்பான்னு சொன்னா மூமின்களுடைய சப்போர்ட்டிலே தான் அல்லாஹ் தஆலா இருப்பான். இன்னல்லாஹ மா சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருப்பான். அல்லாஹ் தஆலா மூமின்களோடு இருப்பான். நல்ல எண்ணம் உடையவர்களோடு அல்லாஹ் தஆலா இருப்பான். நம்பிக்கையாளர்களோடு அல்லாஹ் இருப்பான். இப்படித்தான் அல்லாஹ் தஆலா அந்த நேரத்திலே எது இந்த ஹுதைபியா உடன்படிக்கையின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ் இருந்தான், அவர்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஆக 2 ஆண்டுகளில் islam வேகமாக வளர ஆரம்பித்து விட்டது. அவர்களுடைய எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் தவிடுபடியாகிவிட்டது. இப்படித்தான் உலகத்திலே சமீபத்திலே பார்த்தோம், 2000 அந்த ஆண்டு கிட்ட அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு கட்டிடத்தை, வர்த்தகத்தை யாரோ அடித்து உடைச்சு போட்டாங்க. அது 110 மாடி கட்டிடத்தை அடித்து உடைத்தார்கள். அது யாரு மேல பழிய போடுறது? சரி, அப்பாவி இருக்கிறதே இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறார்கள், இருக்கிறதே இருக்காரு, உசாமா பின் லேடன் இருக்காரு, யாரோ ஒரு இழிச்சவாயன் கிடைக்கணுமா இல்லையா என்று அவர்கள் மேல் ஒரு பழியை போட்டாங்க. பழியை போட்டு, தேவையில்லாத பழிதான் அது, பழியை போட்டு முஸ்லிம்கள் என்றாலே தப்பானவர்கள், முஸ்லிம்கள் என்றாலே வேகமானவர்கள், முஸ்லிம்கள் என்றாலே தீவிரவாதிகள் என்று உலகமெல்லாம் பரப்புறாங்க. ஒரு ஆள் என்றால் இல்லை, அப்பாவியாக இருப்பவருக்கு கூட, நடுநிலைவாதியாக இருந்தவருக்கு கூட மனசுல ஓ முஸ்லிம்கள் இவ்வளவு கொடூரமான ஆட்களா என்று விளங்கக்கூடிய நிலைமையை உண்டாக்கி விட்டார்கள் உலக நாடுகள் ஃபுல்லாக. அதுபோல பல வீடியோக்களை அனுப்புறாங்க. கொடுமையான முறையில யாரோ ஒருவருடைய கழுத்தை அறுப்பதை போல முஸ்லிம்களுடைய வேடத்தை போட்டு இந்த மாதிரிலாம் உலகத்தில் நிறைய பரப்பப்பட்டது. பரப்புறனால என்ன ஆச்சு? இஸ்லாத்தை வேரோடு அடித்து விட வேண்டும் என்று திட்டம் போட்டுட்டாங்க. உலகமே திட்டம் போடு, இன்னைக்கும் இல்லை, அது அந்த நேரத்தில் திட்டம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் என்ன ஆயிடுச்சு என்றால், அமெரிக்காவிலே நடுநிலையை வகிக்கக்கூடியவர்கள், நடுநிலையாளவர்கள். அப்படி என்னதான் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த அளவிற்கு கோபப்படக்கூடிய அளவிற்கு என்னதான் சொல்லப்படுகிறது என்று இஸ்லாத்தை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார்கள். இஸ்லாத்துடைய வேத புத்தகத்தை குர்ஆனை படிக்க ஆரம்பித்தார்கள். இஸ்லாத்துடைய ஹதீஸை படிக்க ஆரம்பித்தார்கள். படித்து அப்படியெல்லாம் இதில் சொல்லப்படவில்லையே, சன்மார்க்கம் தானே சொல்லப்படுகிறது, ஒழுக்கத்தை நல்லொழுக்கத்தையும் நல்ல பண்பாடுகளையும் சொல்லப்படுகிறது என்று ஏகப்பட்டவர் இஸ்லாத்தின்பால் படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது யாரெல்லாம் சூழ்ச்சி செய்தார்களோ அவருடைய சூழ்ச்சிகளுக்கு அவர்கள் வாயிலே களிமண் அள்ளி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அருமையானவர்களே, இப்படித்தான் அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் பொறுமையாக இருக்கிறார்களோ, பழி போடப்படலாம், என்ன வேணாலும் செய்யப்படலாம், எது வேணாலும் நடக்கலாம், பொறுமையாக இருந்தால், அல்லாஹ்வோடு பயந்து நடந்தால், மன்கான லில்லாஹி, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஆகி விடுகிறார்களோ அவருடைய சொல்லை, செயலை, அவருடைய நடத்தை எல்லாமே அல்லாஹ்விற்காக வேண்டி ஆக்கிவிட்டால் கானல்லாஹு லஹு, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உதவியாளனாக, அவர்களோடு அல்லாஹ் இருப்பவனாக, அல்லாஹ் அவர்கள் முழு உதவிகளை அல்லாஹ் தஆலா செய்கிறான். அருமையானவர்களே, இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, வெளி தோற்றத்திலே சில காரியங்கள் நமக்கு கெட்டதாக தெரியலாம், வெளி தோற்றத்திலே சில காரியங்கள் நமக்கு நல்லதாக தெரியலாம். நல்லது கெட்டது என்பதை நாம் நம்முடைய நஃப்ஸை வைத்து, நம்முடைய அறிவை வைத்து நாம் தீர்ப்பு செய்து விடக்கூடாது. அல்லாஹ்வும் ரசூலும் எதை நன்மை என்று சொன்னார்களோ, அல்லாஹ்வும் ரசூலும் எதை தீமை என்று சொன்னார்களோ அந்த நன்மைகளை எடுத்து நடக்க வேண்டும். அந்த தீமைகளை, அந்த பாவமான காரியங்களை நாம் அதை ஒதுக்கிவிட வேண்டும். நமக்கு ஆயிரம் நன்மையாக தெரியலாம். அதுபோல யாரு ஆட்சிக்கு வந்தாலும் சரிதான், யாரும் யாரை பற்றியும் பயப்பட தேவையில்லை. நாம் அல்லாஹுவோடு ஒழுங்கியிருந்தால், அல்லாஹுவோடு அடங்கி இருந்தால், அல்லாஹுவை நம்பி இருந்தால் அல்லாஹ் நம்மோடு இருப்பான். அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களோடு இருப்பான். அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களோடு இருப்பான். நம்பிக்கை இல்லாதவர்களை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. அல்லாஹ் அவன் பார்த்துக் கொள்ளுவான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அருமையான எதுக்கு இன்னொரு செய்தி சொல்றேன், முன்னாடி சொன்ன செய்தி தான். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது, அல்லாஹ் துனியாவில் எனக்கு நலவை தருவாயாக, ஆகிரத்திலும் நலவை தருவாயாக, குறிப்பாக இந்த பொருள் வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டுவிட்டாலும் அல்லாஹ் தஆலா தருவான். தந்துட்டு அதனுடைய லாப நஷ்டத்தை நம்ம தலையில விட்டுட்டான்னு சொன்னா நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், ஹய்யுன் கய்யூமாகி அல்லாஹ்வே, உன் கருணையை கொண்டு நான் ஆசைப்படுகிறேன், உன்னுடைய கருணையை கொண்டு நான் உதவி தேடுகிறேன். வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத் ஐன், ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட என்னை என்னுடைய நஃப்ஸின் மீது, என்னுடைய சிந்தனையின் மீது, என்னுடைய மனோ இச்சையின் மீது என்னை சாட்டி விடாதே, என் ஆசைக்கு கட்டுப்பட்டவனாக என்னை ஆக்கி விடாதே, முழுவதுமாக என்னை உன்னுடைய பாதுகாப்பிலே வைத்துக் கொள்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அந்த துஆவையும் நாம் அதிகம் அதிகமாக துஆ செய்ய அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதுபோல அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது நலவை கொடுப்பாயாக ரப்பே என்று கேட்க வேண்டுமே ஒழிய குறிப்பாக இதுதான் எனக்கு வேண்டும் என்று யாரும் முடிவு செய்துவிடக் கூடாது. அல்லாஹ் தஆலா நமக்கு ஈருலகிலும் நலவானதை தந்தருள்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.